அந்த பெண்ணா வந்து அவளோட உளவியலுக்குள்ள போயிட்டு அதை எழுதும்போது அது அது வேற ஒன்றா வந்து இருந்தது. என் கோடையில் புது பன்னீர் மழைன்னு எழுதியிருந்ததை நான் கொஞ்சம் மாற்ற மாட்டேன்னு கூட அவர்கிட்ட சொல்லிட்டு இருந்தேன். ஆனால் நெல்சன் வந்துட்டு அப்புறம் ரெண்டு பேருமே பேசி என் வானிலே புது விண்மீன் ஒளி அப்படின்னு சொல்லி எப்படி வந்து ஏசுநாதர் வந்து அப்போ இந்த உலகத்துக்கு ஒரு ஒளி கிடைச்சதோ அந்த மாதிரின்னு சொல்லி நானாக புரிஞ்சுக்கிட்டு அப்படிதான் இந்த பாடல் வந்து இப்போ தொடங்கி இருக்கு. இந்த பாடல் தூங்காத ஆறொன்று நீ வந்து நீராட ஏங்குதே அப்படின்ற அந்த வரி எனக்கு மிகவும் பிடிச்ச ஒரு வரியா வந்து இருக்கு. அதுக்குள்ளவே நீதான் நீதான் நான் காணும் ஆனந்தம் சாயும் தோளில் சகலமும் சேரும் அப்படின்றது. இந்த சகலமும் அப்படின்றதுக்குள்ள எல்லாமும் எல்லாமும் வந்து அதுக்குள்ள வந்து ஒரு உறவு வந்து அவசியமா இருக்கு. நான் முதல்ல சொன்ன மாதிரி தான் ஒரு பெண் அந்த அந்த வாசப்படியை தாண்டறதுக்கு கூட இந்த இடத்துல வந்து பொத்தாம் பொதுவாக வந்து பெண்ணியம் சொல்லி இப்போ பேசுறவங்களும் சரி, அதை புரிஞ்சுக்கிட்டவங்களும் சரி, என்னவா புரிஞ்சுட்டு இருப்பாங்கன்னா ஏதோ ஆணை நிராகரித்ததா வந்து பேசிட்டு இருக்கிறாங்கன்னு நினைக்கிறாங்க. அது அப்படி கிடையாது. ஒரு ஆணோட துணை நம்ம புரிஞ்சுக்கிட்ட ஒரு துணை, ஒரு ஆணோடன்னு கிடையாது, ஒரு துணை வந்து நம்ம புரிஞ்சுக்கிட்டவங்களா அது இருக்கணும்ன்றதுதான். திவ்யாவுக்கு அப்படி அழகான ஒரு ஆனந்தன் வந்து கிடைச்சிருக்கிறான். ஆஹ் எப்படி ஃபரானாவுக்கு அவளோட துணை வந்து கிடைச்சிருந்தானோ அதே மாதிரி மிக அழகான கதாபாத்திரங்களை வடிவமைத்து கொடுத்திருக்கக்கூடிய இயக்குனர் நெல்சன் அவர்களுக்கு வாழ்த்தினை தெரிவித்துக் கொள்கிறேன். அவர் இந்த இடத்துல வந்தப்பவே வந்து சொன்னாரு, உங்க தொகுதி விழாவுக்கு வந்திருக்கீங்களான்னு சொல்லி கேட்டாரு. ஆஹ் அம்பேத்குமார் சார் ப்ரொடக்ஷன் ஏற்கனவே அவருடைய டாடா படமா இருக்கட்டும், ஜிப்சியா இருக்கட்டும், மிக முக்கியமான கதை களங்களை தேர்ந்தெடுத்த படங்கள் அது. அந்த வகையில டிஎன்ஏவும் மிக முக்கியமானதா வந்து இருக்கு. இயக்குனர் ராஜமுருகன் சார் வந்திருக்காங்க, மாரி செல்வராஜ் சார், பாலாஜி சக்திவேல் சார், கல்லூரியா இருக்கட்டும், வழக்கெண்ணா இருக்கட்டும், மிக முக்கியமான சமூக நிகழ்வுகளையும் சமூகத்தை வந்து அசைத்து பார்க்கக்கூடிய கதை களங்களை வந்து கொண்டு வந்துட்டு இருக்கக்கூடிய இயக்குனர்கள் அவர்கள். அந்த வகையில அவர்களுக்கும் வந்து என்னுடைய நன்றியினை தெரிவித்துக் கொள்கிறேன் இந்த இடத்துக்கு வந்திருக்கிறதுக்கு. நிமிஷா அதர்வா சார் பானா காத்தாடியில பார்த்த மாதிரியான அதே ஒரு அந்த ஒரு கியூட்டான ஒரு ஒரு நடிப்பை வந்து இதுலையும் வெளிப்படுத்தி இருக்கிறாங்க. சேத்தன் சார், சந்தோஷ் சார் இருக்காங்க, நன்றி திருமியூசிக் வந்து வாங்கியிருக்கிறாங்க. அஞ்சு பேருமே அனலாகாஷ் முத்தமிழ் சொன்ன மாதிரி தான் வந்து அப்படி வந்து சின்ன பிள்ளையா பார்த்த ஒரு தம்பி ஜான் சுரேஷ் ஃபாதரோட அந்த இடத்துல பார்த்தது இன்றைக்கும் வந்து எனக்கு நினைவுல வருது. ரெண்டாவதா என்னுடைய Subramaniya Siva sir, thank you sir. வெள்ளையனை வந்து சாரோட வந்து பண்ணியிருந்தேன். ரமேஷ் திலக், நவதேவி, ரொம்ப சூப்பரான டெக்னீஷியன். நெல்சன் பொறுத்த வரைக்கும் அவருக்கு சிங்க் ஆனதுக்கு அப்புறம் பார்த்திபனா இருக்கட்டும், சாபுவா இருக்கட்டும், தொடர்ந்து நாகராஜ், என்னோட ஸ்டூடெண்ட் மைத்ரி வந்து அசிஸ்டன்ட் அதில் இருக்கா, இவங்க எல்லாரையுமே வந்து ஒரு சிங்க் ஆயிட்டு அதுல இருந்து வந்து கொண்டு போறது அப்படின்றது.